வணக்கம். Ariyalur mavattam திருமானூரில் சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பு சார்பில் 24ஆம் தேதி அன்று முதலாம் ஆண்டு வள்ளலாரின் 20ஆம் ஆண்டு தைப்பூச திருநாளை முன்னிட்டு சுமார் 500 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கு அமைப்பின் தலைவர் மு. வரதராசன் தலைமை தாங்கினார். அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் பாலர்கள் பாலை திருநாவுக்கரசு, நா. பாஸ்கர் முன்னிலை வகித்து அனைவரையும் வரவேற்றனர். சமூக ஆர்வலர்கள் ஆறுமுகம், சிபிஐ ராமகிருஷ்ணன், பெரியமறை ஜெகநாதன் வாழ்த்தி பேசினார்கள். அன்னத்தை திருமானூர் தமிழ்நாடு கிராம வங்கி மேலாளர் திருமதி என். சரண்யா அவர்கள் துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். அமைப்பிற்கு பேராதரவு தந்து கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் வரப்பன்குறிச்சி திரு சண்முகம் அவர்களுக்கும் வங்கி மேலாளர் அவர்களுக்கும் பொன்னாடி போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. அன்னதானத்திற்கு பொருள் உதவி அளித்த கருணை உள்ளம் கொண்ட நண்பர்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.